கஷ்டப்பட்டு டாக்டர் படிச்சு என்ன பிரயோஜனம்? எந்த ஹாஸ்பிட்டலையும் நம்மளை வேலைக்கு எடுத்துக்கலையே, என்ன பண்ணலாம்? ஐடியா, ஏதாவது நாமளே ஒரு கிளினிக் வச்சுட்டா என்ன? சூப்பர். இந்த காலத்துல படிச்சு முடிச்சிட்டாவே வேலைக்கு போ வேலைக்கு போங்கிறாங்க. இந்த காலத்துல யார் படிச்சு வேலைக்கு போறாங்க? இந்த காலத்துல ஏமாத்தி பொழைக்கணும். எவனுக்கு கிடைக்காத போகலாம்.
சொல்லுங்க டாக்டர்.
நான் சொல்ற மாதிரி ஒரு போர்டு எழுதி போடுமா?
எழுதி போட்டுலாம் டாக்டர், சொல்லுங்க.
உங்கள் நோய் குணமானால் மட்டும் 500 ரூபாய் தந்தால் போதும், குணமாகாவிட்டால் திருப்பி 2000 ரூபாயாக தரப்படும்.
சூப்பரா இருக்கு டாக்டர், எழுதிடலாம்.
மனசே ரொம்ப மோசமா போகுது, யாரும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. தங்கள் நோய் குணமானால் 500 ரூபாய் மட்டும் கொடுத்தால் போதும், தங்கள் நோய் குணமாகாவிட்டால் திருப்பி 2000 ரூபாய் கொடுக்கப்படும். அடிச்சுட்டாங்க. டாக்டர் டாக்டர், அப்பாடி இப்பதான் பேச வந்திருக்கான். உள்ள வாப்பா தம்பி, உட்காரு. உனக்கு என்ன பிரச்சனை? டாக்டர், நாக்கில் சுவையா இருக்க மாட்டேங்குதுங்க டாக்டர். என்னது, நாக்கில் டேஸ்டே இல்லையா? கண்ணா இருக்கட்டும்.
சொல்லுங்க டாக்டர்.
அந்த 10ஆம் நம்பர் பாட்டில் இருக்க மருந்து எடுத்துட்டு வந்து தம்பியோட ரெண்டு சொட்டுமா?
ரெண்டு சொட்டு தாங்க டாக்டர், ஊட்டிடலாம். இதுதானே 10ஆம் நம்பர் பாட்டில் மருந்து. தம்பி வாயை திறங்க. என்ன உள்ள ஒரு சுரங்க பாதையே தெரியுது.
டாக்டர், மருந்துன்ட்டு பெட்ரோல் ஊத்துறீங்க. பாத்தீங்களா, உங்களுக்கு நாக்குல டேஸ்ட் வந்துருச்சு. எதுக்கு ஃபீஸ் 500 ரூபாயா? இந்த டாக்டர் ஏமாத்துறான்னு பார்த்தா டாக்டர் நம்மளே ஏமாத்துறாங்களா? டாக்டரை விடக்கூடாது. இப்பயே போனா கண்டுபிடிச்சிடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போகலாம்.
2 days later.
டேய் ஃபேஸ் கீழே.
டாக்டர் டாக்டர், உள்ள வாப்பா தம்பி, உட்காருப்பா. உனக்கு என்ன பிரச்சனை? டாக்டர், ஞாபக சக்தியா இருக்க மாட்டேங்குதுங்க டாக்டர். ஞாபக சக்தி இல்லையா?
சொல்லுங்க டாக்டர்.
அந்த 10ஆம் நம்பர் பாட்டில் இருக்க மருந்து எடுத்துட்டு வந்து தம்பியோட ரெண்டு சொட்டு ஊத்துமா? டாக்டர், அவர் போன தாட்டி தான் டாக்டர் ஊத்துங்க. பாத்தீங்களா, உங்களுக்கு ஞாபக சக்தி வந்துருச்சு. எதுக்கு டாக்டர் ஃபீஸ் 500 ரூபாயா?
மறுபடியும் மறுபடியும் இந்த டாக்டர் நம்மளே ஏமாத்துறாங்களே, விடவே கூடாது. இந்த வாட்டி போய் முடிச்சிடலாம்.
சில நாட்களுக்கு பிறகு.
டாக்டர், டாக்டர், எங்கேயும் கேட்ட குரல். ஆ, உள்ள வாப்பா தம்பி, உட்காருப்பா தம்பி. ஓகே. ஆ, சொல்லுப்பா தம்பி, உனக்கு என்ன பிரச்சனை? டாக்டர், கண்ணே தெரிய மாட்டேங்குதுங்க டாக்டர். இது கண்ணு தெரியலையா? என்கிட்ட இதுக்கு மருந்தே இல்லைப்பா, நான் தோத்துட்டேன். என்ன நான் கொண்டு வரேன் 2000 ரூபா. டாக்டர், 2000 ரூபான்ட்டு 500 ரூபாய் கொடுக்குறீங்க. பாத்தீங்களா, உங்களுக்கு கண் பார்வை வந்துருச்சு. எடுங்க டாக்டர் 500 ரூபாய. இருந்த எல்லா காசும் போயிருச்சா? இதனாலதான் யாரையும் ஏமாத்தாத நேர்மையா பொழைக்கணும், நம்ம காமராஜர் மாதிரி. நன்றி, வணக்கம்.